ஓம். ஆனந்த வெள்ளமாய் ஆதவன் கிரணங்கள் அருளை பொழிந்திடுமே. வைகறை வேளையில் வடிவேலன் பொற்பாதம் அழைத்திடுமே. ஆனந்த வெள்ளமாய் ஆதவன் கிரணங்கள் அருளை பொழிந்திடுமே. வைகறை வேளையில் வடிவேலன் பொற்பாதம் அழைத்திடுமே. கூவிடும் பூங்குயில் வண்ணமயில் முருகனின் புகழ் பாடுமே. திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிரகிரி வேலவா திருமுருகா. பொழுது புலர்ந்தது பொற்கோழி கூவிற்று செங்கதிர் வேலவனே. சேவலும் மயிலும் உடைய சென்னிமலையானே தேவசேனாபதியே. சக்திவேல் தாங்கி வரும் சரவணனே சதாசிவ பாலகனே. திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிரகிரி வேலவா திருமுருகா. ஆர்வமோடு அடியார் கந்த சஷ்டி கவசம் பக்தியோடு முழங்குகின்றார். கூர்த்தரும் மலர்கண் பூத்து குணமுடன் எழுந்தருள்வாய். சீர்பெரும் மறையோர் போற்றித் துதிக்கும் அம்பிகை பாலகனே. திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிரகிரி வேலவா திருமுருகா. சரவணப் பொய்கையின் கண்மணியே கடம்பனே கார்த்திகேயனே. அன்னை அணைத்திட ஆறுமுகமான ஆதிபழனி ஆண்டவனே. தேவர்களின் துயர்த்தனை நீக்கிய குஹனே குமரவேலே. திருப்பள்ளி எழுந்தருள்வாய் சிரகிரி வேலவா திருமுருகா. நடுநாயக மூர்த்தியாய் அங்காரகனாய் அஷ்ட கிரகங்களும் உனை தொழவே. நலம் தரும் நவக்கிரகங்களும் உனை வலம் வர தரும் வரமே. செவ்வாய் தோஷம் நீங்க சென்னிமலையும் அங்காரகன் பரிகார.